ஹலோ மக்களே, பிரபஞ்சத்தின் ஆசிகள் உங்களை அடையட்டும். Sakthi_goodvibes audio சேனலுக்கு உங்களை வரவேற்கும் நான் உங்கள் சக்தி. தொடர்ந்து கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அத்தியாயம் 15. கோதமையின் துயரம். உவவனத்திற்கு பக்கத்தில் பிணங்கள் எரிக்கின்ற சுடுகாடு இருந்தது. அந்த சுடுகாட்டில் எந்நேரமும் பேய்கள் உலவிக் கொண்டிருக்கும். ஆகவே பலர் அந்த பக்கம் போகவே பயப்படுவார்கள். அதையும் மீறி உள்ளே நுழைபவர்கள் அங்குள்ள பூத வடிவ வாயில்கள், துர்க்கை கோயில், பலிபீடம், சமாதிகள், வெட்டியான்கள், எந்நேரமும் எரிந்து கொண்டிருக்கிற நெருப்பு, குடும்பத்தினரின் அழுகை குரல்கள், நரி, ஆந்தை, கோட்டான் ஆகியவற்றின் ஒலி, பாழடைந்த சூழல் போன்றவற்றையெல்லாம் பார்த்து கலங்கி விடுவது நிச்சயம். சுடுகாடு என்பது சமரசத்தை போதிக்கும் ஒரு இடம். அங்கே எல்லா விதமான மனிதர்களும் இறந்து கிடக்கிறார்கள். முனிவர்கள், பணக்காரர்கள், குழந்தைகள், ஆண்கள், பெண்கள், முதியவர்கள், இளைஞர்கள் என்று வித்தியாசம் பார்க்காமல் கொன்று குவித்திருக்கிறான் யமதர்மன். ஆனால் இதையெல்லாம் பார்த்த பிறகாவது நம் மக்கள் திருந்துகிறார்களா என்றது மணிமேகலா தெய்வம். கள்ளை அருந்தி ஒழுக்கமில்லாத வேலைகளை செய்தபடி கிடக்கிறார்கள். இவர்களை விட பெரிய முட்டாள்கள் உண்டா? முன்பு ஒரு நாள்
சார்ங்கலன் என்ற சிறுவன் தெரியாமல்
இந்த சுடுகாட்டிற்குள் தனியே நுழைந்து விட்டான். அங்கிருந்த காட்சிகளை பார்த்து பயந்து நடுங்கினான். அம்மா, அம்மா என்று கதறி அழுதான். அப்படியே கீழே விழுந்து இறந்து விட்டான்.
சார்ங்கலனின் தாய் பெயர் கோதமை.
தன்னுடைய மகன் இறந்த செய்தியை கேள்விப்பட்டதும் துடித்து போனாள். அவன் பிணத்தை கையில் ஏந்தி கொண்டு ஓலமிட்டாள். இந்த ஊரை காப்பாற்றும் சம்பாபதி தெய்வமே, நான் என்ன தவறு செய்தேன்? என்னை ஏன் இப்படி தண்டிக்கிறாய்? என்னுடைய கணவர் பார்வை இழந்தவர். அவருக்கு பிறகு இந்த மகன்தான் எனக்கு வாழ்க்கைக்கு ஒரே ஆதாரமாக இருந்தான். இப்போது அவனையும் யாரோ என்னிடமிருந்து பறித்து விட்டார்கள். இது நியாயமா? மறுநிமிடம் சம்பாபதி தெய்வம் அவர்கள் முன்னே தோன்றியது. பெண்ணே, பேய்கள் நடமாடும் இந்த சுடுகாட்டில் நீ ஏன் தனியாக அழுது கொண்டிருக்கிறாய்? உனக்கு என்ன பிரச்சனை என்று அன்போடு விசாரித்தது. கோதமை தன் மகனின் பிணத்தை சுட்டிக்காட்டி மேலும் அழுதாள்.
என் மகன் சார்ங்கலன் அறியாச்சிறுவன் தெரியாமல் இந்த சுடுகாடு வழியே போனான். யாரோ அவனை கொன்று விட்டார். சம்பாபதி தெய்வம் அவளுக்கு ஆறுதல் சொன்னது.
யார் உயிரையும் யாரும் திட்டமிட்டு பறிப்பது கிடையாது. உன் மகன் பழைய பிறவியில் செய்த வினை தான் இப்போது அவனை கொன்றுவிட்டது. இதை நீ நினைத்து கலங்குவது சரியல்ல.
நான் எப்படி கலங்காமல் இருக்க முடியும்? கண்ணில்லாத என் கணவரை கஷ்டப்பட்டு காப்பாற்றிக் கொண்டிருக்கும் எனக்கு இப்படி ஒரு துயரம் தேவையா? தயவு செய்து நீ என் உயிரை எடுத்துக்கொள். என் மகன் சாங்கல்யனின் உயிரை கொடுத்து விடு. கோதமையின் கதறலை கேட்ட சம்பாபதி தெய்வத்திற்கு மனம் இறங்கியது. ஆனால் ஒருவர் உயிரை எடுத்து இன்னொருவருக்கு கொடுப்பது சாத்தியமில்லையே. பெண்ணே, ஒரு உயிர் தன்னுடைய உடலை விட்டு பிரிந்துவிட்டால் என்ன ஆகும் தெரியுமா? வாழ்நாளில் அது செய்த நல்லது கெட்டதுக்கு ஏற்ப வேறொரு பிறவி எடுத்துவிடும். அப்படி இன்னொரு இடத்தில் சென்று பிறக்கப் போகும் உன் மகன் உயிரை இங்கே திரும்பி கொண்டு வருவது முடியாது. அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் மகன் உயிரோடு திரும்ப வேண்டும், அவ்வளவுதான். கோதமை பிடிவாதமாக நின்றாள். சம்பாபதி தெய்வம் சிரித்தது. பெண்ணே, இந்த சுடுகாட்டில் எத்தனை அரசர்கள் இறந்து கிடக்கிறார்கள் தெரியுமா? அவர்களுக்கெல்லாம் உயிர் தருவதற்கு ஆளா இல்லை? யோசித்துப்பார். கோதமை அசட்டு பெண் இல்லை. அவள் தைரியமாக தன் கருத்துக்கு வலு சேர்க்கும் உதாரணங்களை அடுக்கி பேசினாள். வேதம் என்ன சொல்கிறது? தெய்வங்கள் வரம் தரும் என்று அடித்து பேசுகிறது. நீ என் மகனுக்கு உயிர் வரம் தர வேண்டும். இல்லாவிட்டால் நான் இங்கேயே இறந்து விடுவேன். பெண்ணே, நீ சொல்வது சரிதானா என்று பார்த்து விடலாம் என்றது சம்பாபதி தெய்வம். இறைவனையும் தேவர்களையும் மற்ற சக்திகளையும் இங்கே அழைக்கிறேன். அவர்களில் யாராவது உன் மகனை உயிர்ப்பிக்க முடியுமா என்று பார்க்கலாம். மறுவினாடி சூரியன், சந்திரன், மற்ற தெய்வங்கள், தேவர்கள், அசுரர்கள் எல்லோரும் கோதமை முன்னால் தோன்றினார்கள். அவளுடைய துயரத்தை அவர்களுக்கு விளக்கிச் சொன்னது சம்பாபதி தெய்வம். இப்போது சொல்லுங்கள், இவர்களுக்கு நீங்கள் உதவ முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஒரே குரலில் பதில் வந்தது. போன உயிர் போனதுதான், அதை யாராலும் மீட்டு கொண்டு வர முடியாது. தெய்வங்களே இப்படி சொன்ன பிறகு கோதமையால் என்ன செய்ய முடியும்? அவள் எப்படியோ மனதை தேற்றிக்கொண்டாள். கண்ணீரை துடைத்து கொண்டு தன் மகனுக்கான இறுதி சடங்குகளை செய்ய ஆரம்பித்தாள். அப்படிப்பட்ட அந்த சுடுகாட்டின் மதில் அருகே தெய்வ சிற்பியால் செய்யப்பட்ட சக்கரவாள கோட்டம் உள்ளது என்றது மணிமேகலா தெய்வம். அதனால்தான் எல்லோரும் அதை சுடுகாட்டு கோட்டம் என்றே அழைக்கிறார்கள். மணிமேகலா தெய்வம் இந்த கதையை சொல்லி முடிப்பதற்குள் நள்ளிரவை தாண்டி நெடுநேரம் ஆகிவிட்டது. சுதமதியும் மணிமேகலையும் அயர்ந்து தூங்க ஆரம்பித்திருந்தார்கள். இப்பொழுது மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை மெல்ல தூக்கியது. வானில் தெற்கு நோக்கி பறந்தது.